Hello friends, welcome to Ravi's Views. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, தமிழுக்கு சமையல் கற்றுக்கிறப்போ காயமானதுனால இவர் வந்து கோவப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா, பத்து நாள்லேயே சமையல் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பத்தா வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வந்துட்டு இது மாதிரி கற்று தான் ஆகணுமா, இது கற்றுக்கலின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அம்மா அவங்களாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, லேடிஸ் வந்து சமையல் செய்கிறப்போ இப்படி நடக்கிறது சாதாரணம் தான், அதனால் வந்து இப்படி ஒன்றும் விடு, ஒன்றும் ரிஸ்க் எடுத்துக்காத, தமிழ் வந்து சீக்கிரமாக சமையல் கற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்ககிட்ட ஆறுதல் சொல்ல மாதிரி காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா ராஜாங்க என்ன சொல்கிறாருன்னா, தமிழுக்கு அடிபட்டோடனே சேதுபதி கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டான், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போங்க அப்படின்னு சொன்னானே இவங்களாம் அந்த கலைஞ்சு அவங்கவுங்க ரூமுக்கு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னதுக்கு இவங்க நார்மலாக எடுத்துட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் கற்றுக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க போல், வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, சூது சூதுவாதான் கற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சேது தமிழ்கிட்ட சொல்லி நார்மலாக வந்து கற்றுக்க சொல்லுவார் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சேது தமிழ் லவ் ஸ்டார்ட்.